என் பரிசுத்த பர்வதத்திலே எச்சரிப்பின் சத்தம் இடுங்கள் தேசத்தின் குடிகள் எல்லாம் தத்தளிக்க கடவர்கள் ஏனெனில் கர்த்தருடைய நாள் வருகிறது அது சமீபமாய் இருக்கிறது ரெண்டாவது அதிகாரத்துல ரெண்டாவது தடவை கத்தருடைய நாள் எப்படி இருக்கிறது சமீபமாய் இருக்கிறது மூணாவது வாசிங்க யோவேல் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசன வாசிங்க கர்த்தர் தமது சேனைக்கு முன் சத்தம் இடுவார் அவருடைய பாளையம் மகா பெரியது அவருடைய வார்த்தையின்படி செய்கிறதுக்கு செய்கிறதற்கு வல்லமை உள்ளது கர்த்தருடைய நாள் பெரிதும் மகா பயங்கரமாயிருக்கும் அதை சகிக்கிறவன் யார் யோசித்து பாருங்க ரெண்டு அதிகாரத்துல மூணு தடவை கர்த்தருடைய நாள் வருகிறது கர்த்தருடைய நாள் வருகிறது என்று வேதம் சொல்லுது இந்த கர்த்தருடைய நாள்னா என்ன ரெண்டு பேரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து சொல்லுகிறது கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும் அப்பொழுது வானங்கள் மடமடம் என்று அகன்று போம் பூதங்கள் வெந்து உருகிப்போம் பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும் வருகைக்கு முன்பாக ஒரு மிகப்பெரியதான டிசாஸ்டர் தேர்ட் வேர்ல்டு வார் நேச்சுரல் கெலாமட்டிஸ் அதோடு கூட கூடஸ் அதோடு கூட கில்லிங் டிசீசஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்னா வரும் அத்தனையும் சேர்ந்து எப்படி செகண்ட் வேர்ல்டு வார் டோட்டல் உலகத்தையே கொலாப்ஸ் ஆக்குச்சோ அதை விட மோசமான கொலாப்ஸ் தேர்ட் வேர்ல்டு வார் செய்யும் இந்த தேர்ட் வேர்ல்ட் நீங்க நினைக்கிற மடியெல்லாம் இல்ல அந்த தேர்ட் வேர்ல்டு வார் முடியும் போது அதை ஒட்டி கர்த்தருடைய வருகையும் அந்த வருகை வரும்பொழுது கவனித்துக் கொள்ளுங்கள் அந்த தேர்ட் வார் நடக்கும்போது வரலாம் இப்ப வரலாம் முடியும் போது வரலாம் ஏன்னா இது வரைக்கும் சொன்ன எல்லா ப்ராபசும் ரெடியா இருக்கு ஒரு பலத்த ஜாதி யூரோப்பியன் யூனியன் எழும்பிடுச்சு இப்ப தேர்ட் வார் ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க ரஷ்யா அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுதுன்னு சொல்றாங்க இந்த பக்கம் இஸ்ரேல் காசால ஸ்டார்ட் பண்ணுதுன்னு சொல்றாங்க ஆண்டவரோட நாள் நாளிகை தெரியாது ஆனா ஒண்ணு மட்டும் திருப்பி திருப்பி பைபிள் சொல்லுது கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது அது மகா பயங்கரமா இருக்கிறது இந்த கர்த்தருடைய நாள் வருது இதுக்கு நடுவுல சபை எடுத்துக்கொள்ளப்படும் நீங்களும் நானும் மர்வமாக பர்லவத்தை என்ன செய்ய போறோம் போக போகிறோம் இந்த சம்பவம் அதான் ரொம்ப ஆச்சரியம் நிறைய பேர் கேட்பாங்க இந்த ரகசிய வருகை சபை எடுத்துக் கொள்ளப்படுதல் பைபிள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசிக்க போறோம் யோவே ஆண்டவர் எவ்வளவு தெளிவா சொல்லி வச்சிருக்காரு பாருங்க வாசிச்சுட்டு நம்ம ஜோ பண்ண போகிறோம் ரெண்டாம் அதிகாரம் யோவேல் புஸ்தகம் பதினாறாவது வசன வாசிங்க ஜோயல் டூ சிக்ஸ்டீன் வாசிங்க பார்ப்போம் ஜனத்தை கூட்டுங்கள் ஜனத்தை கூட்டுங்கள் சபையை பரிசுத்தப்படுத்துங்கள் முதியோரை சேருங்கள் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் கூட்டுங்கள் விட்டு புறப்படுவார்கள் மனவாட்டியை பத்தி பேசுறாரு இதுக்கு முன்னாடி எல்லாம் இருக்கக்கூடிய பத்தி பேசுறாரு அதுக்கு முன்னாடி யூனியனை குறித்து பேசுறார் அதோடு கூட நீங்க இஸ்ரேலுடைய அக்ரிமெண்ட் பத்தி பேசுறாரு இந்த எந்த இடத்திலுமே மனவாளன் மனவாட்டிக்கான எந்த ஒரு கான்செப்டுமே கிடையாது அதுக்கு முன்னாடி நீங்க நாலாவது வசனத்தில இருந்து நீங்க வாசிச்சு பாருங்க முழுக்க முழுக்க ஒரு ஹை லெவல் டெக்னாலஜி இன்னைக்கு நீங்க அந்த டெக்னாலஜியை பார்க்க முடியும் அந்த வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா அது பலகனி வழியாய் நுழைகிறது இன்னைக்கு ட்ரோன் டெக்னாலஜின்னு ஒண்ணு இருக்கு இது நாங்க வந்த இடத்துல இருந்து சொல்றோம் யோவேல் இரண்டாம் அதிகாரம் நிறைவேறத் தொடங்குது நம்ம கண்ணுக்கு முன்னாடி அதை நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றோம் ஒருவேளை நீங்க பார்க்கறது அந்த வசனம் மட்டும் ஒரே ஒரு வாட்டி வாசிங்க நான் உங்களுக்கு அதோட எவிடன்ஸ் மட்டும் காட்டுறேன் ரெண்டாம் அதிகாரம் யோவேல் புஸ்தகம் யோவேல் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிங்க எட்டு ஒன்பது வாசிங்க எட்டு ஒன்பது ரெண்டு வாசிங்க ஒன்றை ஒன்று நெருக்காது ஒவ்வொன்றும் தன் தன் பாதையில் செல்லும் ம் ம் ம்

அது ஒன்றை ஒன்று நெருக்காது பட்டணங்கள் மேல் ஓடும் இந்த வீடியோ மட்டும் பாருங்க த்ரீ மினிட்ஸ் ஓடும் இந்த வீடியோ பாருங்க இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு வெப்பன் மனுஷங்களை கொல்ற வெப்பன் இந்த நீங்க யோமே ரெண்டுல வாசிச்சீங்கன்னா ஜனங்கள் அதுக்கு முன்பாக கலங்குவார்கள் இருக்கும் அந்த வசனம் அப்படியே இருக்கும் ஆறாவது வசனத்துல இருக்கு அவைகளுக்கு முன்பாக ஜனங்கள் நடுங்குவார்கள் எல்லாருடைய முகமும் கருகி போகும் அப்படின்னு இப்போ அந்த ட்ரோன் டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்றாரு பாருங்க த்ரீ எம் எம் அதுல வந்து வெடிபொருள் இருக்கு இதுல வந்து உங்களுடைய ஐசி நம்பரை கொடுத்துட்டா போதும் இல்ல உங்க போட்டோவை கொடுத்தா போதும் இது எப்படி தேடி வந்து அடிக்கும் அது அவங்க போற பாருங்க இப்போ அந்த போட்டோவை கொடுத்தாச்சு இது வந்து அட்டானமஸ் வெப்பன் இதுக்கு பேரு இங்க வருது பாருங்க நேரம் வந்து அடிக்கும் இது வந்து விளையாட்டு இல்ல இது ஏதோ அனிமேஷன் கிடையாது இது இப்ப இந்த வெப்பன் எல்லார்கிட்டையும் இருக்கு நவ் ஆர் ரெடி இதை ஸ்டாப் பண்ண சொன்னாங்க ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு சொல்லியாச்சு இது யோவேல் இரண்டாம் அதிகாரத்தினுடையதான ப்ரொஃபெட்டிக்கல் ஃபுல்ஃபில்மென்ட் இது திஸ் இஸ் a பவர் ஆஃப் a சிங்கிள் யூனிட் இது இப்ப என்ன திஸ் வெப்பன் இஸ் இப்ப எப்படி பாருங்க இது எப்படி ஜனங்கள் மேல யூஸ் பண்ண போறாங்க அப்படினு இவங்க வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க இது வந்து மாடல் வீடியோ இப்போ நீங்க பாக்க போறது மாடல் வீடியோ இது எப்படி இந்த பாருங்க பலகனி வழியாய் நுழையும் அங்க இருக்கு பாருங்க ஒன்றை ஒன்று நிறுக்காது எப்படி இருக்கு பாருங்க அந்த வசனம் அப்படியே இருக்கும் பலகனி வழியாய் நுழையும் ஒன்றை ஒன்று நிறுக்காது பட்டணம் தோறும் செல்லும் அந்த வசனம் எப்படி நிறைவேறது பாருங்க இது இப்போ இதோட அட்வான்ஸ்டு வந்துருச்சு நீங்க நிறைய கவனிச்சு பாத்தீங்கன்னா எல்லா நாடுகளும் ட்ரோன்ல தாக்குறாங்க ட்ரோன் டெக்னாலஜி சொல்றாங்கல்ல அதனுடைய தானே செகண்ட் வேர்ஷன் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இது பேசிக் வேர்ஷன் இது பாருங்க ஒரு சிட்டி மேல இப்படி போட்டாச்சுன்னு சொன்னா அது நேர போய் மக்களை மட்டும் தாக்கும் வேற எதையுமே செய்யாது வேற ஒன்னும் பண்ணாது இதோட ஒத்த வசனம் வெளிப்படுத்தல் ஒன்பது நாலுல இருக்குது நான் அப்புறமா உங்களுக்கு அந்த வசனத்தை சொல்றேன் இப்போ இத பாருங்க இது எப்படி போய் ஜனங்களை தாக்க போகுதுன்னு பாருங்க இப்ப பட்டணந்தோ பட்டணங்கள் மேல செல்லும் இருக்கு இல்லையா அது எப்படி போக போகுதுன்னு பாருங்க பைபிள் என்பது நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறக்கூடிய வசனங்களை கொண்டது ஏதோ இது வந்துட்டு அந்த காலத்துல உள்ளதானே ஏதோ ஒரு ஹிஸ்டாரிக்கல் புக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த போது பாருங்க இப்ப இது புறப்பட்டு போகும் ஒவ்வொரு சிட்டிக்கு மேல போகும் இந்த போது பாருங்க இது வந்து ஆக்சுவலா மாடல் வீடியோ தான் இப்ப அவங்க இந்த மாதிரி தான் போக போதுன்னு அவங்க சொல்றாங்க மொத்தத்தையும் அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ஸ்டோர் பண்ணிடுவாங்க ஒரு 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 டீடைலா ஒரு ஒரு சிட்டியோடைய மொத்த இப்ப நீங்க ஒரு சிட்டியை பத்தின எல்லா காரியமும் சிஸ்டம்ல இருக்கும் அதை எடுத்து இதுல கொடுத்துட்டா போதும் துரத்தி துரத்தி அடிக்குது பாருங்க ஆளை தேடும் அந்த நம்பருக்குரிய ஆள் யாரு அந்த ஃபேஸ் ரெகனேஷன் சிஸ்டம் எல்லாத்தையும் தேடும் இதுதான் இன்னைக்கு உள்ளதான இப்போ உள்ளதான டெக்னாலஜி இது யோவில் இரண்டாம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் பொழுது ரெண்டாவது வசனத்துல இருந்து இருக்கு கர்த்தர் சொன்னபடி நம் கண்களுக்கு முன்பாக இவ்வளவு காரியங்களும் துல்லியமா நடக்குது இவைகளுக்கு நடுவுல தான் ஆண்டவர் சொல்றாரு பதினாறாவது வசனத்துல ஜனத்தை கூட்டுங்கள் சபையை பரிசுத்தப்படுத்துங்கள் முதியோரையும் பால் உண்ணுங்கிற குழந்தைகளையும் கூட்டுங்கள் காரணம் என்னன்னா மணவாளன் தன் அறையையும் மனவாட்டி தன் மரவையும் விட்டு புறப்படுவார்களாக என்ன அர்த்தம் மனவாளன் மனவாட்டி என்பது எல்லாருக்கும் நல்லா தெரியும் மனவாளன் என்பது ஏசு கிறிஸ்துவை மனவாட்டி என்பது சபையை குறிக்கிற வார்த்தை பழைய பாட்டுல சபைய ஒரு இடத்த கூட கத்தார் மனவாட்டின்னு சொல்ல மாட்டார் மனவாட்டிங்கிற யூஸ் பண்ணவே மாட்டார் புதிய பாட்டு சபைக்கு தான் மனவாட்டிங்கிற பேரு உண்டு உன்னத சபையை தான் சபையத்தான் கத்தர் என்ன சொல்றாரு மனவாட்டின்றார் ரெண்டு குழந்தையர் பதினொன்னுல பவுல் சொல்றாரு உங்களை கற்புள்ள கண்ணிகையாக ஒரே புருஷனுக்கு என்ன செய்யறேன் ஒப்பு கொடுக்கிறேன் என்றார் விழிப்படுத்தல் இருபத்தி ஒராம் அதிகார இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழு சொல்லுது ஆவியும் மணவாட்டியும் என்பார்களாக அப்படின்னு மனவாட்டி கான்செப்ட் வந்து நியூ டெஸ்ட் சர்ச் அதை குறிக்கிற வார்த்தை இப்போ யோவேல வசனம் சொல்லுது ரெண்டு பதினாறு மனவாளன் தன் அறையையும் அப்படின்னா என்ன அர்த்தம் ஏசு கிறிஸ்து சாம்பர்ல இருந்து வராருன்னு இருக்கு வலது பாரிசுத்திலிருந்து சாம்பர் மணவாளன் தன் அறையையும் அடுத்து மணவாட்டி தன் மறைவையும் விட்டு அதோட அர்த்தம் என்ன தெரியுமா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்கியிருக்கிற என் புறாவே உன் முகரூபத்தை காண்பி இதத்தான் வசனம் சொல்லுது இந்த வெடிப்புக்குள்ள இருக்கக்கூடியதான சபையும் ஏசு கிறிஸ்துவும் புறப்பட்டு பரலோகத்துக்கு போக போகிறார்கள் என்கிறதான ரகசிய வருகை சபை எடுத்துக் கொள்ளப்படுற வசனம் இது புதிய பொறுத்த வரைக்கும் பகிரங்க வருகாசு என்ன செய்வார் ஒளிவமலையில் வந்து இறங்குவார் அருமைகதானுக்கு ஆனா இது எடுத்து கொள்ளப்படுதல் இப்ப சொல்லுங்க நமக்கு எவ்வளவு நேரம் இருக்குன்னு பாருங்க நாம எந்த காலகட்டத்தை சார்ந்தவங்கன்னு பாருங்க இவர் ரெண்டாம் அதிகாரத்துல இருக்கிற டெக்னாலஜி வரைக்கும் ரெடியா இருக்குது ஒன்றாம் அதிகாலத்துல இருக்கிற எளி எழுமி வர வேண்டிய எண்ணி முடியாத பலத்த ஜாதி ரெடியாக இருக்கிறது நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறைவேற வேண்டிய எல்லா தீர்க்க தர்சனும் ரெடியாக இருக்கிறது சபைக்கு கத்தல் கொடுக்கிற எச்சரிப்பு இப்போவும் சொல்றேன் நான் சாட்சியாய் சொல்றேன் உங்க இடத்தில் நான் அனுப்பி வைக்கப்பட்டது உங்க இடத்துல இருந்து பெற்றுக்கொள்வதற்கல்ல வரப்போகிறதான மிகப்பெரியதான ஈவென்ட் பரலோகத்திற்கு ஒரு பெரிய கூட்டம் புறப்பட்டு வரப்போகிறது அந்த கூட்டத்தில் இந்த பட்டணத்திலிருந்தும் இவ்வளவு பேரும் வர வேண்டும் என்பது கத்தருடையதான திட்டம் அதை கத்தர் உங்களுக்கு முன்னறிவித்திருக்கிறார் எச்சரிப்பாக கொடுக்கப்படுகிறது இந்த எச்சரிப்புக்கு நீங்கள் செவி சாய்ப்பீர்களானால் யோனா காலத்து ஜனங்களைப் போல செவி சாய்ப்பில்லானால் கத்தர் உங்களை தம்மோடு கூட வருகையில எடுத்துக் கொள்ளப்பட போகிறார் ஆனால் நோவா காலத்து ஜனங்களைப் போல வசனம் சொல்லுகிறது அவைகள் கீழ்ப்படியாமல் போன ஆவிகள் என்று வேதம் சொல்லுகிறது அவர்கள் எப்படி இருந்தார்களாம் வெள்ளம் வந்து வாரி கொண்டு போகும் அளவு எப்படி இருந்தார்களாம் உணராது இருந்தார்கள் இருக்கு இவ்வளவு செய்தி கேக்குறீங்க இவ்வளவு அசனம் கேட்கறீங்க இப்பவும் சொல்றேன் அப்படி அந்த இத தாண்டின உடனே ஒரு சிலர் எல்லாரையும் சொல்லல ஒரு சிலர் அப்படி தாண்டின உடனே எந்த ரெஸ்டாரண்ட் போலாம் அங்க மூடியிருப்பாங்க இங்க திறந்திருப்பாங்க அங்க நல்லா இருக்காது இங்க நல்லா இருக்கும் ஏசு வராராமே வரும்போது பாத்துக்கலாம் முதல்ல இன்னைக்கு நைட் என்னன்னு பாரு ஒரு கூட்டம் இருக்கு இதுதான் உணராது இருக்கிற கூட்டம் என்ன சொன்னாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது இது உங்களை மட்டுமல்ல உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் பாதிக்க போகிற விஷயம் இல்லைன்னா உங்களுக்கு ஏன் ஆண்டவர் இந்த செய்தியை கொண்டு வந்து கொடுக்கணும் யோசிச்சு பாருங்க ஆண்டவர் எல்லா இது சொல்லிக் கொண்டிருக்கிறார் திருப்பி சொல்றேன் இனி காலம் செல்லாது இனி காலம் கண்டிப்பாக செல்லாது வெகுச்சிக்கரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார் நம்ம இரண்டாயிரம் வருஷமா காத்திருக்க வச்சிருக்கிற ஆண்டோடைய காத்திருப்புதல் முடிவடைகிற போகிறது நெடுநாள் காத்திருத்தல் இருதயத்தை இழைக்க பண்ணும் விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும் அந்த ஜீவ விருட்சம் வேற யாரும் இல்ல ஆண்டவராக இசு கிறிஸ்து இப்ப நான் இந்த வருகையில போகணும் பைபிள் தெளிவா அந்த அந்த வசனம் சொல்லுது ஜனத்தை கூட்டுங்கள் சபையை பரிசுத்தப்படுத்துங்கள் சர்ச் ஹோலி வெறும் ஹோலி ஹோலி பாண்டா பத்தாது அப்படிதான் இருக்கு அவன் துதிகள் பெரியப்படாம கத்தர் எங்க வந்துட்டாராம் நம்ம துதிக்கு அதை நான் ஆக்சுவலா இவங்க நல்லா ஒர்ஷிப் பண்ணாங்க நேத்து இன்னைக்கு நான் இவங்கள சொல்லல இன்னைக்கு உள்ள கடைசி காலத்தை ஒஷிப் சொல்றேன் ஆண்டன் பிரதர் ஒர்ஷிப் ரியலி எக்ஸலன் நேத்து நேத்து பாத்தேன் ஐ பீல் ஓஷிப் இன்னைக்கு யார் பண்ணாங்கன்னு தெரியாது நான் வெளியே உட்கார்ந்தா ஹோஷிப் பண்ணிட்டு இருந்தேன் எக்ஸ்லன் ஓஷிப் ஆவியானவர் இங்க அசைவாடங்குறதை பார்க்க முடிஞ்சுச்சு நான் உங்களை சொல்லல பொதுவாக இன்னைக்கு கால கடைசி காலத்துல இருக்கக்கூடியது இன்னைக்கு சபை பரிசுத்தப்பட வேண்டும் கவனிச்சு கொள்ளுங்க உங்க கூட இருக்கிற கணவர் உங்க கூட இருக்கிற மனைவி உங்க பாஸ்டர் கிட்ட சாட்சி வாங்குறது முக்கியம் இல்ல பரலோகத்துக்கு தான் நீங்க யார் என்பது தெரியும் நம்ம மனுஷனை ஏமாத்திடலாம் கர்த்தரை ஏமாத்தவே முடியாது அப்படித்தான இருக்குது கர்த்தரை என்ன செய்ய முடியாது ஏமாத்த முடியாது நீங்க மனுஷங்கிட்ட நல்ல சாட்சி வாங்க பாக்குறீங்க அவர்கிட்ட நல்ல சாட்சி வாங்கினா போதும் சிலர்லாம் சில பாவங்களை யாருக்கும் தெரியாம செய்யறதுல சாமத்தியசாலி செய்ய யாருக்கும் தெரியாம செய்யறதுல அவர் பெரிய சாமத்தியசாலி இருக்கிறதுல அவர் பெரிய விசுவாசி பத்து வருஷமா மெயின்டைன் பண்றேன் யாருக்கும் தெரியாது ஆண்டவர் சொல்வாரு படுபாவி முதல் நாளே எனக்கு தெரியும்டா உன்னை விட்டு வச்சிருக்கேன் இன்றாவது நீ மனம் திரும்ப பண்ணி வச்சிருக்கேன் விட்டு வச்சிருக்கேன் கத்த நினைச்சார் ஒரே நாள்ல நம்மளை காலிபட்டு பட்டு போயிட்டே இருப்பாரு அவர் காட்டி கொடுக்கிற தேவன் அல்ல அவர் திருத்த விரும்புகிற தேவன் யூதாசியே கத்தர் காட்டி கொடுக்க விரும்புத யூதாசியும் திருத்த தான் கத்தர் விரும்பினார் அதே தேவன் தான் உங்களையும் திருத்த விரும்புகிறார் நாம லாஸ்ட் மோமெண்ட்ல இருக்கோம் லாஸ்ட் மினிட்ல இருக்கோம் எப்ப வேணாலும் கத்தருடைய வருகை சம்பவிக்கும் நான் வருகையில நான் போகணும் என்ன செய்யணும் முதலாவதாக இயேசு கிறிஸ்டின் ரத்தத்தினாலே பாவம் மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும் ஏசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் இருக்கணும் ஆஹ் நாங்கள் யார் தெரியுமில்ல மூணு தலைமுறை கிறிஸ்டின் நாலு தலைமுறை கிறிஸ்டின் நாங்கெல்லாம் ஆஸ்திரேலியால முதல் சர்ச்சுக்கு முதல் செங்கல் நாங்க தான் வச்சோம் ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு கத்தர்க்குள்ள இருக்கிறீங்களான்றதுதான் முக்கியம் மூன்ற வருஷம் இயேசு கூட யூதாஸ் இருந்தான் அவன் மூன்ற வருஷமா அப்போஸ்தலன் மூன்ற வருஷம் அற்புத அடையாளங்களை செஞ்சவன் கடைசி மூணு நாள்ல கெட்டவனா மாறிட்டான் ஆனா வாழ்நாள் ஃபுல்லா ஒருத்தன் திருடனா இருந்தான் கடைசி ஆறு மணி நேரத்துல நலவனா மாறிட்டான் இவன் பாதாளத்துக்கு போயிட்டான் அவன் பாரதிசிக்கு போயிட்டான் நீங்க ஆரம்பத்துல இருந்து எப்படி இருந்தீங்கன்னு முக்கியம் இல்ல ஏசு வரும்போது எப்படி இருக்கிறீங்க அதான் முக்கியம் இன்றைய ரட்சன்ய நாள் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்குற இனி வரைக்கும் இருந்தது போகட்டும் பழையங்கள் எல்லாம் முடிந்து போகட்டும் எல்லாம் புதிதாகின ஆண்டவர் ஒன் மோர் சான்ஸ் உங்களுக்கு கொடுக்கிறார் இப்போ உங்களை இன்னும் விரும்புகிறார் ஆண்டவர் இப்ப விரும்புவாரா இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் இட் இஸ் ஏசு சான்ஸ் கத்தர் கொடுக்க விரும்புகிறார் வருக வரைக்கும் அதுக்கப்புறம் போயிடும் உங்க உங்க பாஷையில சொன்னா அது வரைக்கும் ரெண்டாவது பிதா குமாரன் பர்சுதாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானசானம் எடுத்திருக்கணும் வேற எந்த ஞானசானமும் பைபிள் சொல்லல நான் குழந்தையில எடுத்தேன் சின்ன வயசுல எடுத்தேன் எனக்கு எப்ப எடுத்தனே தெரியாது என்னெல்லாம் மூணாவது நாள்ல கொடுத்தாங்க முப்பதாவது ஞான ஸ்நானம் என்பது ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஞானம் வரும் நீதிமொழிகள் ஒண்ணு ஏழு சொல்லுது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் எப்போ கர்த்தருக்கு பயப்படுவோம் வசனம் சொல்லுது தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்ப ஞானசானம் எப்ப எடுக்கணும்னு தெரியுமா தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து இனி பாவம் செய்ய மாட்டேன் அறிக்கை செய்து பாவத்துக்கு மறித்து நீதிக்கு உயிர் தெழுதல் இந்த ஞானசானத்தை எடுக்கணும் இதத்தான் ஒரே லைன்ல இயேசு சொன்னாரு விசுவாசம் உள்ளவனாகி ஞானசானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான் சோ ஞானசானம் தண்ணீர்ல மூழ்கி எடுத்திருக்கணும் பிதா குமாரன் பசுத்தாவின் நாமத்தினால அது அவசியமா தேவையா ஒரு சிலர் எல்லாம் கேள்வி கேட்பாங்க ஒரு அழகான கேள்வி கேட்பாங்க கல்ல ஞானசாணம் எடுத்தானா அவன் பரதீசிக்கு போலயா பக்கத்துல இருக்கிற இயேசுநாதர் எடுத்தாரா இல்லையா கல்லை எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன் இயேசுநாதர் எடுத்தாரா இல்லையா இப்போ உங்க நீங்க ஃபாலோ பண்றது இயேசுவியா கல்லணையா நீங்க கல்லனா இருந்தா கல்லனை ஃபாலோ பண்ணுங்க நல்லவனா இருந்தா இயேசுநாதரை ஃபாலோ பண்ணுங்க இப்போ ஞான அவ்வளோ பெரிய தேவன் எடுத்திருக்கிறாரு இது அவர் மரமண்டைக்கு ஏறல கல்ல எடுத்தானா கல்ல எடுத்தானா இவன் கல்ல அதனால இவனுக்கு யார் தான் தெரியுது தான் தெரியுறான் கல்லம் எடுக்கல இல்லையா கல்லம் எடுக்கல அவன் பரலோகத்துக்கும் போல ஆவிகள் இலைப்பாளுகிற பாரடைஸ்க்கு தான் போனான் இயேசு எடுத்தார் அவர் பரலோகத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிறார் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பெறவாவிடில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது சோ ஞானசானத்துக்கு ஒப்பு கொடுங்க இனி எப்போ எடுக்கலாம் சில எல்லாம் நாலு நட்சத்திரம் பாத்துக்கிட்டு இருப்பாங்க ஒரு சிலர் எல்லாம் சொல்லுவாங்க நான் யோர்தான்ல போய் எடுக்கிறேன்னு நீ எடுக்கவே மாட்டேங்க சரிக்கும் இன்றைய ரட்சன் என் நாள் ஆண்டவர் நல்ல வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் உங்களுக்கு

அவர்தான் உங்களை என்னையும் கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்க போகிறவர் மீட்கப்படும் நாளுக்கு முத்திரை பர்சுத்தன் அபிஷேகம் சபையில நடக்கும் நினைக்கிறேன் ஒரு கூட்டம் நினைக்கிறேன் இருந்தா கலந்து கொள்ளுங்க கதவை சாத்திக்கிட்டு நல்ல மிளகால் போட்டு ஆவியானவரே என்னை நிரப்பும்னு கேளுங்க வசனம் சொல்லுது வாஞ்சையும் தமணம் உள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் நிரப்புகிறார் கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வாஞ்ச வருகையில போகணும் ஆவியானவரே என்ன நிரப்புங்கன்னு உண்மையா கேட்டீங்கன்னா உங்கள் படுக்கையிலே வந்து கத்த நிரப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அலே இது ரொம்ப முக்கியம் நாலாவது வெரி இம்பார்ட்டன்ட் அப்ப சொன்ன ரெண்டு நாற்பது சொல்லுது மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கும் உலகத்துக்கு என்ன இருக்கணும் வித்தியாசம் இருக்கணும் நான் அங்க போனா அவங்க கூட இருந்துப்பேன் இங்க வந்தா சில ஆட்கள் சொல்லுவாங்க அங்க தலையை காட்டுவான் இங்க வாழை காட்டுவான் அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆபீஸ்ல இருக்கும்போது அவங்களோட அவங்களுக்கு ஏத்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணி பாரு இங்க வரும்போது பிரைஸ்ரன் ஹாலால் லூயா இங்க அவரை கேட்டா என்ன சொல்றோம்னா அப்பதாங்க வாழ்க்கையை ஓட்ட முடியும் ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறவன் பரல்லவுக்கு போக மாட்டான் வசனம் தெளிவா சொல்லுது கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் கர்த்தல்வாங்க பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள் அதனால உலகத்தின் வேலையை விடணுமா இல்ல உலகத்தின் வேலைக்கு போங்க எல்லா வேலையும் செய்யுங்க ஆனால் உலகம் உங்களை தொடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க அவைகளுக்கு நடுவுல நீங்கள் பரிசுத்தமாய் வாழணும் கிறிஸ்து பரிசுத்தமாய் வாழ்ந்தார் தானியல் பாபிலோனிலே பரிசுத்தமாய் வாழ்ந்தார் யோசிப்பு எகிப்துல பரிசுத்தமாய் வாழ்ந்தார் நீங்கள் ஆஸ்திரேலியாவிலே பரிசுத்தமாய் வாழணும் அவ்வளவுதான் உங்களை உலகம் தொடாதபடி பாதுகாத்துக் கொள்ளணும் அதுதான் பைபிள் சொல்லுது அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க அவங்க சொல்லுவாங்க என்ன நீ எங்க கூட எங்கமே ஜெயின் பண்ண மாட்டேன் ஜஸ்ட் ஹாவ் அ கப் ஆஃப் அது என்ன சொல்லுவோம் ஆல்கஹால் கொஞ்சம் எடுப்ப அப்படிமா நீங்க சொன்னா என் கூட வந்து கம்யூனி எடு முதல்ல அப்புறமா நான் ஆல்கஹால் எடுத்துக்கறேன் சார் நீங்க தைரியமா கூப்பிடுங்க சச்சிக்கு அவங்க அவங்க பாத்தி கூப்பிடுறான்ல பரிசுத்தத்துக்கு கூப்பிடுது உங்களுக்கு என்ன பயம் அவன் பாவத்துக்கு கூப்பிடும்போது நீங்க ஏன் பரிசுத்தத்துக்கு கூப்பிட கூடாது நீங்க சொல்லி பாருங்க என் கூட சச்சிக்கு வந்து கம்யூனி எடு அப்புறமா நான் எடுக்கறேன்னு சொல்லுங்க வரவே மாட்டான் நீங்களும் போக வேண்டாம் அவங்க கூட நல்லா முடிஞ்சிச்சு அப்படி வந்துட்டானே அவன் ரசிக்கப்பட்டுறான் சபைக்குள்ள லேஹ்ய்யா வேதம் சொல்லுகிறது கடைசி நாட்கள் ஜனத்தை கூட்டுங்கள் சபையை பரிசுத்தப்படுத்துங்கள் இனி காலம் செல்லாது நாம ஜெபிக்க போகிறோம் மைந்தரிக்கலாமா நாம முளை நான் உண்மையிலேயே பாராட்டுகிறேன் மோதன் ஒன் அண்ட் ஆஃப் அவவர்ஸ் உட்காந்துருக்கறீங்க வித்தவுட் எனி டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லாம நேற்று நடந்தவர்கள் இன்னைக்கு யாருக்கும் நடக்கவில்லை அது வரைக்கும் சோத்ரம் லெஹுல் இன்னைக்கு மிகு மிகுந்த கட்டுப்பாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது போறவங்க கூட எரிகோவ சுத்திதான் போனாங்க உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு போனது துக்கமா தான் இருந்துச்சு ஆனா சந்தேசாம போனாங்க அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கண்களை மூடுவோம் தேவ சமூகத்துல எனக்கு கொடுக்கப்பட்டதுக்கு இன்னொரு நாலு நிமிஷம் இருக்கு கண்களை மூடுவோம் சரியா நாலு நிமிஷத்துல நான் முடிச்சுவேன் ஒண்ணுக்கு பதினொன்னு முப்பத்தி ஒன்று சொல்லுகிறது நம்மை நாமே நிதானத்தை அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் ரெண்டு நிமிஷம் உங்களை மட்டும் ஆராய்ந்து பாருங்க உங்களை குறித்து எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமா வச்சிருங்க நீங்க யாரு என்ன படிப்பு என்ன அந்தஸ்து என்ன ஸ்டேட்டஸ் நீங்க என்ன ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமா வச்சிருங்க உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவுல எது தடன்னு பாருங்க உங்க ஆவி ஆத்மா சரீரம் இயேசு வரும்போது போகுமான்னு பாருங்க யோவேல் ரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் எல்லாம் நடந்துருச்சு இன்னும் பதினாறாவது வசனம் மட்டும்தான் நடக்கணும் அது எப்ப வேணாலும் நடக்கும் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார் நம் கண்களுக்கு முன்பாக பழைய ஏற்பாட்டில் சொன்ன எல்லா தீர்க்க தர்சனங்களும் துல்லியமாய் நிறைவேறுகிறது உங்களுக்கும் எனக்கும் நல்ல வாய்ப்பு கத்தர் கொடுத்திருக்கிறார் பதினோராம் மணி வேலையிலும் கடைசி நிமிஷத்துல நம்ம நிக்கிறோம் மாசம் நிக்கிற ஆண்டு உள்ள வருவார் ஒரு இமை பொழுது ஒரு நிமிஷம் அவ்வளவுதான் போயிட்டே இருப்போம் நீங்க போவீங்களான்னு மட்டும் பாருங்க வேலை எல்லாத்தையும் ஓரமா ஓரமா வச்சிருங்க மத்தவங்களை பத்தி இப்ப யோசிக்காதீங்க அந்த சபை இந்த சபை அந்த உழைக்கார் இந்த உழைக்கார் அந்த விசுவாசி இந்த விசுவாசி கணவன் மனைவி எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு நான் போவேனா அப்படின்றத மட்டும் பாருங்க ஒரே ஒரு நிமிஷம் அமைதியா கண்களை மூடி எல்லாருமே கண்களை மூடி உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவுல வருகைக்கு எது தடையா இருக்குதுன்னு மட்டும் யோசிங்க அந்த நேரத்துல எல்லா கண்களையும் மூடி இருப்போம் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன் நான் இன்னும் தண்ணியில மூழ்கி ஞானசானம் எடுக்கல இன்னைக்கு ஆண்டவர் என்னோட கூட பேசி இருக்கிறாரு அது இல்லாம நான் வருகையில போக முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு வருகை சமயமும் தெரிஞ்சிருச்சு இனி நான் அந்த தள்ளி போட விரும்பல ஒருவேளை நான் குழந்தையில எடுத்த அது ஞானசானம் இல்லைன்னு ஆயிடுச்சு நான் என்ன தண்ணியில மூழ்கி ஞானசானம் எடுக்க ஒப்பு கொடுக்கிறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் உங்க வலதுகாரத்தை உயர்த்துங்க நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன்